நமது அண்டை மாநிலமான கேரளாவில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலச்சரிவில் இதுவரை 63 பேர் உயிரிழந்துள்ளனர். மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடந்து வரும் நிலையில் உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கும் என்று அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே இந்த விவகாரம் நாடாளுமன்றத்திலும் எதிரொலித்துள்ளது. காங்கிரஸ் மற்றும் இடதுசாரி எம்பிக்கள் இந்த விவகாரம் குறித்து பேசியுள்ளனர். கேரளாவில் இன்று அதிகாலை மிக மோசமான நிலச்சரிவு ஏற்பட்டது. அதிகாலை நேரத்தில் அடுத்தடுத்து ஏற்பட்ட மூன்று நிலச்சரிவுகளே இந்தளவுக்கு பாதிப்புகள் மோசமாக காரணமாக இருக்கிறது. இதையடுத்து மீட்புப் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இப்போது வரை சுமார் 63 பேர் உயிரிழந்துள்ளது உறுதி செய்யப்பட்டுள்ளன. காயமடைந்த பல நூறு பேர் மீட்கப்பட்டு அருகே உள்ள மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மீட்புப் பணிகளில் மாவட்ட நிர்வாகம், போலீசார், தேசிய மற்றும் மாநில பேரிடர் மீட்புப் படை, ராணுவத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். அங்கு பல கிராமங்கள் நிலச்சரிவால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் உயிரிழப்புகள் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. இதற்கிடையே இந்த விவகாரம் இப்போது நாடாளுமன்றத்திலும் எதிரொலித்துள்ளது. வயநாட்டில் ஏற்பட்ட இந்த மிக மோசமான நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என காங்கிரஸ் மற்றும் சிபிஎம் உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்தனர். கேரளாவுக்கு மத்திய அரசு அனைத்து விதமான உதவிகளையும் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ள அவர்கள், இதை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். இந்த விவகாரம் குறித்து ராஜ்யசபாவில் பேசிய மத்திய அமைச்சர் ஜே.பி. நட்டா, பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு நிலைமை சரி செய்ய தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. மாநில அரசுடன் ஒருங்கிணைந்து மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இது கேரளாவிற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசத்திற்கும் ஏற்பட்ட சோகம். என்ன தேவையோ அதை செய்து தருவதாக கேரள முதல்வரிடம் பிரதமர் மோடி உறுதியளித்துள்ளார். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மீட்பு பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இப்போது உயிரிழந்தோர் உடல்களை மீட்பதும் காயமடைந்தோரை காப்பாற்றுவதும் தான் முக்கியமான விஷயம் என்றார். அதே நேரம் தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அமைச்சர்கள் யாரும் பதிலளிக்கவில்லை.